உலகத்திலேயே டைனிங் டேபிள்ல சாப்பிட்ற வேலையை தவிர மீதி எல்லாம் பண்ற ஒரு ஆட்கள் இருக்கோம்னா அது நம்மளா இருப்போம்.
இந்த பெட்ஷீட் வந்து பெட்ல இப்படி இருந்தாவே இது மட்டும் இங்க இருந்துச்சு அன்னைக்கு ரணகலம் ஆயிடும் எங்க வீடு. இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இங்க இருக்கு, ஃப்ரூட்ஸே இங்க வச்சிருக்கீங்க. ஃப்ரூட்ஸ் கூட
இது மரத்துல இருக்கணும், ஏன் இங்க வந்துச்சுன்னு?
அது அப்படியே தான் இருக்கும். நான் உட்கார்ற இடம் மட்டும் அந்த இடம் கொஞ்சம் கசங்கிடும். அதுக்கு வந்து அவர் திட்டிக்கிட்டே இருப்பாரு.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
வாங்க நீ என்ன சரி இப்படி வருதுல
பாக்கிறதுக்கு கொஞ்சம்
இப்ப பாருங்க, இப்படி இப்ப போயிருச்சு. எந்திரிக்கையில இப்படி பண்ணிடுறோம்.
இல்ல அது
நீங்க ரொம்ப என்ன யா சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, இதுல என்ன சட்டைனா கசங்க தானே செய்யும்.
ஏன் இப்படி பாக்குற
சொல்லுங்க.
இதைத்தான் என் காலேஜ்லயும் பண்ணாங்க என் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபர்ஸ்ட் இயரா? வா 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 வா.
ராகிங்கா? இந்த காலேஜ்ல ராகிங் இல்லைன்னு சொன்னாங்களே.
அப்படித்தான் நாங்க சொல்ல சொல்லிருக்கோம், நீ வாமா.
ஸோ உங்களுக்குன்னு அவங்க வந்து வாட்டர் பாட்டில் செப்பரேட்டா வச்சிருப்பாங்க. ஜக்லனா நீ சிந்திருவ, நீ இது பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இப்போ நார்மலாக ஒரு வீட்டில் எவ்வளோ டஸ்ட்பின்ஸ் இருக்கும்? எங்கள் வீட்டில் ஹால்லேயே நாலு டஸ்ட்பின் இருக்கும். எந்த கார்னரில் பார்த்தாலும் டஸ்ட்பின்ஸ் இருக்கும். ப்ளஸ் டஸ்ட்பின் கவர் போட்டே இருக்கணும்.
நீ ஒருத்தன் தாண்டா இப்படியே எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா யோசிக்கிற, எப்படிடா இப்படி?
I'm a creator, you know.
இப்ப அவரு தண்ணி குடிச்சிட்டு உங்கள்கிட்ட கொடுக்குறாரு, நீங்க ஒரு சிப்பு குடிப்பீங்களா மாட்டீங்களா?
இல்ல சார்.
இது என் தம்பி டீ குடிக்கிற டம்ளர் தான். தம்பி டம்ளரா? எச்சி எச்சி.
அது இப்படி சீப்பி எனக்கு பார்த்து குடிச்சிட்டு அது அப்படியே டக்குன்னு வாங்கி குடிக்க எனக்கு ரொம்ப.
கொஞ்ச நேரம் கழிச்சு குடிங்க.
இல்ல சார், அப்ப இன்னும் ஜெர்ம்ஸ் ஜாஸ்தி ஆயிடும். வாஷ் பண்ணி குடி.
எனக்கு ஒண்ணு இது எப்படி ஓப்பனா பேசுறதுனே தெரியல.
காபி குடிச்ச டம்ளர் மட்டும் எச்சில, என் மகனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா மட்டும் எச்சில் இல்லையாக்க?
இது எப்படிமா கணவன் மனைவிக்குள்ள?
இல்ல சார்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
சரி, வீட்டுல தானே குடிக்கிறோம், நம்ம சகஜமா தண்ணி அப்ப தானே குடிக்க முடியும்.
ஏன்பா இங்க ஜலத்தை இப்படி வாய் வச்சுதான் குடிப்பீங்களா?
நீங்க எதை வச்சு குடிப்பீங்க?
உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் எவ்வளவு டார்ச்சரா இருக்கு தம்பி?
ரொம்பவே சார்.
ரொம்பவே இல்ல.
நீ ஒரு புதுமை பெண், புதுமை பெண். ஆமா.
ஆக்சுவலா பெஞ்சில் வச்சதுக்காக ஹெச்ஆர் போய் ஒருத்தன் புலம்புவான்ல, ஐயோ ஹெச்ஆரா என்ன தெரிஞ்சே கட்டிருக்கேடா. ஐயோ
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
எங்க வீட்டுக்குள்ள என்ன கண்ணை கட்டி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த பொருள் எங்க இருக்குன்னு.
ஏன் வீட்டுக்குள்ள கண்ணை கட்டிட்டு சுத்தணும்? இல்ல புரியல.
இல்ல புரியல.
பேபி வந்து பிறந்திருக்காங்க சார், அம்மா வீட்ல தான் இருக்காங்க.
எவ்வளவு நிம்மதியா இருக்கு?
ரொம்பவே நிம்மதியா இருக்கு சார்.
அவங்க வீடியோ கால் பண்ணும்போது
பதட்டமா இருக்கு. ஆ ஆ
பொய் சொல்லாத, பயமா இருக்குல்ல?
ஆஃபீஸ்ல எல்லாம் மீட்டிங் நடக்கிறப்ப திடீர்னு வந்து ரூம்ல உட்காந்து பண்ணுவோம். டக்குன்னு பின்னால் இருக்க ஸ்க்ரீனை மட்டும் கரெக்ட் பண்ணி ஒய்ஃப்ட்ட பேசல வீடை கொஞ்சம் அப்படி ரெடி பண்ணி அந்த பேக்ரவுண்ட்ல தான் பேசணும்.
ஆமா சார்.
என்ன குட்டா இப்படி இருக்கு எல்லாம்? ஏன் ஜாம் எடுத்த? இல்ல நீ சாப்பிடாதன்றேன், சாப்பிடாத.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, திரு திருன்னு முழிக்கிறான்.
அதாவது சினிமாலே சில சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏன்னு பல்ல கடிச்சிட்டு கத்தியால குத்தியால கேரக்டர்ல கிட்ட குடு சரக்குன்னு குத்தி விடுவாங்க.
எப்படி?
அதாவது ஆறு மணிக்கு டே ஸ்டார்ட் ஆகும் எனக்கு. என் கூட எந்திரிச்சிருவாங்க, எந்திரிச்சிட்டு என் பின்னாடியே வருவாங்க.
மல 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 மல.
பெட்ஷீட் எதுக்கு இங்க இருக்குது? போத்திட்டே சாப்பிட போறோமா? இந்த மாதிரி கமெண்டா தான் சார் வரும்.
போயிடு.
இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் மிரட்டுனீங்கன்னா அப்புறம் நான் அழுதுருவேன்.
இப்போ ஒரு பாத்ரூம் போனாலே வந்து டாய்லெட் சீட்டை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க வாங்க.
போலியா நீ?
இங்கிலீஷ் கக்கூஸ்னா ஹைட் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குது. நமக்கு தான் ஹைட்னா பயமாச்சே, ஊட்டாண்ட போய்க்கிறேன்.
நீங்க அங்கிட்டு பிடிங்க, பிடிங்கம்மா வாங்க. நீங்கள் அங்கிட்டு பிடிங்க தம்பி வாங்க.
தள்ளு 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 தள்ளு.
டேபிள் இருக்குது, வீட்டுக்கு இடைஞ்சலா இருக்கு, டேபிளே தூக்கு வாங்க.
சார் இப்பதான் சுத்தமா இருக்குங்க சார்.
இப்பதான் சுத்தமா இருக்கு. இப்ப நானும் வெளியில போயிட்டுமா? இன்னும் இந்த இடம் கிளீனா இருக்கு.
பிலிக்ஸ் தேவையில்லா பண்ணிக்கிருக்க, போயிடுறா தம்பி, போயிரு போயிரு.
இடத்த கிளீன் பண்றதுக்காக ஒரு பிரேக் விட போறோம்.
நார்மலா வந்து தாப்பால் போடுறோம். இப்போ நீங்க வீட்டுக்கு போய் தாப்பால் இப்படி போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்படி போடக்கூடாது. அந்த தாப்பால் வந்து இப்படி தான் போடணும்.
பாவமா போச்சு, இந்த பண்ணை தூக்கி போட்டா ஏன் முன்னாடியே காலை தூக்கி போடுறியா?
இந்த கால எந்த
இந்த கால எந்த புஷ்பா?
இப்போ நான் போட்டுட்டு போறேன்னா திரும்ப வந்து அந்த தாப்பால் எடுத்து வைப்பாங்க.
அந்த பக்கத்துல நிறைய டஸ்ட் இருக்கும் சார்.
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சார் நீட்டா தான் தூங்கணும்னு ஒன்று இருக்கு சார்.
புரியல, நீட்டா தூங்குறதுனா என்னது?
என்னது?
இசட் மாதிரி படுக்கக்கூடாது சார். ஒன்னு சுப்பைனா படுக்கணும், இல்ல லெஃப்ட் லேட்டரல் ரைட் லேட்டரல்ல படுக்கணும்.
உன்னோட நைட்டிய பனியன் மாதிரி மேல கலட்டுவியா, இல்ல ஷர்ட் மாதிரி சைடுல கலட்டுவியா?
பேசுற பேச்சாவே இது?
இசட் மாதிரி போட்டு படுத்தா பெட்ஷீட் சுருங்கும், அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்காது.
என்னால முடியலடா.
கார்னர்ஸ்ல நாட் போட்டு நீங்க உள்ள இன்சர்ட் பண்ணிடுங்க.
இதுக்கு பேசாம நீங்க கையையும் காலையும் கட்டிக்கிட்டு பொத்துன்னு விழுந்துருங்க.
ஆமா சார்.
நீங்க நைட்டு தூங்குவீங்களா சும்மா சேர் போட்டு உட்காந்துருப்பீங்களா?
அவங்க அசையாம தூங்குவாங்க சார். ஒரு பக்கம் அப்படி படுத்தாங்கன்னா பெட்ஷீட் போட்டுட்டு அப்படியே அசையாம தூங்குவாங்க.
டேய் போடா அந்த பக்கம்.
ஐயோ என்னடா என்னடா.
கால் இருக்குன்னா ஒரு மூலையில ஒரு சின்ன தூசி இருந்தா அதுவே அவங்க மண்டையில ஓடிக்கிட்டே இருந்து அந்த கோவத்தை என்கிட்ட கேட்பாங்க.
வீடியோ கால் பேசல புருஷனை பார்க்க வேண்டியதானமா? என்னமா யாரை பார்த்தாலுமே பின்னாலே பாக்குறீங்க?
அதானே எல்லாம்.
கல்யாண் ஜுவல்லர்ஸ்.
இதுதான் இந்த உலகத்துல எனக்குன்னு இருக்க இடம். என் மனைவி இருக்கா, என் குழந்தை இருக்க இடம், என்னோட வீடு. சரி சாவிங்க வைக்கல சும்மா அப்படி போட்டு அப்படி போட்டு போறேன்.
எங்கிட்டாச்சும் போட்டுட்டு அதை தேடுறது, கிடைக்கலங்க உடனே அந்த ஸ்பேர் கீ எடுத்துட்டு போறது. அது ஏன் அப்படி பண்ணணும்?
சென்ஸ் இல்ல, மனசு இல்ல, பப்ளிக்ல எப்படி பிஹேவ் பண்ணணும் தெரியல. பேண்ட் போட்டிருக்க, ஷர்ட் போட்டிருக்க, கார் வச்சிருக்க, ஆனா இப்படி ஸ்டூபிடா நடந்துக்கிறியே.
ஏன்னா நேரா படுத்து நேரா எந்திரிக்கணுங்கிறது முடியாது. இது முடியும். ஒழுங்கா நடக்கணும், உட்கார்றது நேரா உட்காரணும், சாப்பிடல இப்படி சாப்பிடணும், சிந்திரக்கூடாது.
ஃப்ரீயா ஓடு, ஃப்ரீயா ஓடு, ஃப்ரீயா ஓடு மாமே, வாழ்க்கைக்கு இல்ல கேரண்டி.
ஜாலியா மனைவியை கையை பிடிச்சிட்டு சந்தோஷமா நடக்க வேண்டியதானே.
வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவான். அசிங்கமா இருக்கா?
கால் மீதி ஏன் மெரிக்கிற? கால் மீதி அழுக்காயிடுமே. கொடை எடுத்து போனேன், வெளியில போன நனைஞ்சு வருது. கீழே உள்ள தந்து வைக்கணும், கீழே தனியாயிடுது. ஏன் கொடையை நனையாத எடுத்துன்னு வரக்கூடாதா?
ஆஹா,
காலை நல்லா தட்டிட்டே போங்க. ஏன் என் வீட்டு தூசி உங்க வீட்டுக்கு வந்துடக்கூடாது. ஆமா ஆமா,
ரொம்ப தொந்தரவா இருக்குது சார், ரொம்ப தொந்தரவா இருக்குது.
ஐயா அம்மா வராங்க.
அவ கிடக்குறா இடுப்பு சத்தவ.
ஓட்ட பந்தயமா காட்டுற உன்னை என்ன பண்ற பாரு.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.